இந்த மேன் 203 உன்னை பார்க்க ஒரு ரிஜிஸ்டர் வந்திருக்கு.
நீங்க யாரு? ஐயா, உங்களை தான் கேட்கிறேன், நீங்க யாரு?
குழந்தைசாமி, செத்து போன உன் எஜமா விஸ்வநாத பூபதிக்கும் சாந்தி நாச்சியாருக்கும் நான் ரொம்ப வேண்டப்பட்டவன். 13 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கொலையை பத்தி விசாரிக்க வந்திருக்கிறேன்.
நான் நம்ப மாட்டேன்.
பைத்தியம், எவ்வளவு கஷ்டப்பட்டேன், எத்தனை இடங்கள்ல உன்னை பத்தி விசாரிச்சேன், எவ்வளவு ஜெயில்களுக்கு போனேன், எந்தெந்த அதிகாரிகள் எல்லாம் சந்திச்சேன்னு எனக்கு தான் தெரியும். நீ என்ன தாராளமா நம்பலாம்.
நான் உன்னை நம்ப தயாரா இல்லை.
குழந்தைசாமி, இப்போவாவது நான் யாருன்னு புரிஞ்சுக்க. இப்போவாவது என்ன நம்புறியா?
எஜமா,
இந்த மாதிரி எஜமா எஜமான பயபக்தியோட எல்லாருக்கும் கும்பிடு போட்டதுனால்தான் உன் தலையில எல்லாரும் முழக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப சொல்லு, என்ன நடந்தது?
நான் எதுன்னு சொல்றது, எங்க இருந்து சொல்றது?
என்னங்க?
சொல்லு டார்லிங்.
எனக்கு ஒரு 6 6 கையெழுத்து போடணுமே, பத்திரமெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
பத்திரத்தை காட்டு. நீ காட்டுற இடத்துல எல்லாம் கையெழுத்து போடுறேன்.
Thank you darling. ஏன்பா ஐயா பால் கொண்டு போறியா?
ஆமாங்க.
கொடு, நானே குத்துறேன்.
சரிங்க.
சொத்தெல்லாம் என் கைக்கு வந்த பிறகு இந்த அறக்கிழமை எதுக்கு? டார்லிங்,
முதல்ல பால், அப்புறம் கையெழுத்து.
முதல்ல கையெழுத்து, அப்புறமா பால்.
ஓகே டார்லிங், பத்திரத்தை கொடு. என்ன எழுதிருக்க?
வேற என்னங்க, 1 ஏக்கர் நிலமும் கலா நிலையம் பங்களாவும் தாங்க எழுதியிருக்கேன். இங்க இருக்கு பேனா, எடுத்துக்கங்க. கையெழுத்து போடுங்க.
இரு, படிக்கிறேன்.
என்னங்க என்னங்க நீங்க நீட் நேரத்துல எல்லாம் கையெழுத்து போடுறதுதானே சொன்னீங்க, இப்ப படிக்கிறேங்கிறீங்களே.
படிக்காம கையெழுத்து போறேன்னு சொல்லலையே.
எங்க பெரிய எஜமா ரொம்ப கெட்டிக்காரருங்க. 6 ரவுண்ட் ஆனதுக்கு அப்புறமும் அந்த பத்திரத்தை நிதானமா படிக்க ஆரம்பிச்சுட்டாரு. அதை படிப்பார்னு அந்த அம்மா எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பத்திரத்துல எங்க பெரிய எஜமா சொத்து பூராவையும் அந்த அம்மா தம் பேரை எழுதி வச்சிருந்தாங்க. பத்திரத்தை வீசி அடிச்சாரு. கண்ணா பின்னான்னு கத்தினாரு. ரொம்ப கோபத்தோட பயங்கரமா கத்தினாரு. அந்த அம்மா எந்த சாக்கா சொல்லியும் எங்க பெரியம்மா கேட்க தயாரா இல்லை. உண்மை தெரிஞ்ச பயத்துல அந்த அம்மா ஏற்கனவே விஷங்கள் இந்த பாலை பெரியம்மா கொடுக்க தட்டி விட்டாரு.
என்னங்க நான் சொல்றது கேளுங்க. கொடுங்க.
நோ நோ, நான் அவளை விட போறது இல்ல. கேவலம் சொத்துக்காக அவ எனக்கே விஷ வைக்க துணிஞ்சிட்டா. ராஸ்கல். நான் இப்பவே போலீஸ்க்கு போன் பண்ண போறேன்.
அவளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணா ஜெயிலுக்கு போறது அவ மட்டும் இல்லைங்க, உங்க வாரிசு கூடவே போகணும்.
என்னடி சொல்ற?
பொண்டாட்டி வயத்துல வளர்ந்தாலும் வாரிசு, பப்பாட்டி வயத்துல வளர்ந்தாலும் வாரிசு தானுங்களே. அவளுக்கு மாங்காயத்தின்னு சந்தர்ப்பம் கொடுத்ததே நீங்க தானே பெரிய எஜமா.
நடந்தது எல்லாம் கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுங்க.
நான் எப்படிமா மறக்க முடியும்? என் உயிருக்கே பயப்பட வேண்டிய நிலையில நான் இருக்கேனே.
உங்க உயிருக்கு ஆபத்தா இருக்கிறது இந்த சொத்து தானே, அத நம்ம பையன் பேருக்கு மாத்தி எழுதிட்டா?
சாந்தி, இந்த சொத்துக்கு ஆசைப்பட்ட அந்த கொலகாரி நம்ம குழந்தையை கொல்ல மாட்டாங்கிறது என்ன நிச்சயம்?
ஆனா இது என்னங்க பெரிய சிக்கல்? நீங்க சொத்தை பூராவும் நம்ம இளைய பூபதி பேருக்கு மாத்தி எழுதிருங்க. ஆனா இளைய பூபதி வளர்ந்து பெரியவனாகி அவனுக்கு ஒரு கல்யாணம் நடந்து குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறம் தான் சொத்துல இருந்து ஒரு குண்டூசியை கூட விற்க முடியும்னு கிளியரா எழுதிருங்க. இடைக்காலத்துல இளைய பூபதி உயிருக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டா சொத்து பூராவும் கோயிலுக்கோ அநாத ஆசிரமத்துக்கோ போய் சேரணும்னு எழுதிருங்க. அப்படி நீங்க எழுதிட்டா சொத்துக்கும் சுகபோக வாழ்க்கைக்கு ஆசைப்படுற அந்த கிராதகி நம்ம எல்லாரையும் விட இளைய பூபதி உயிரை ஜாக்கிரதையா பாத்துக்குவா.
வெரி குட் ஐடியாடா குழந்தை. நாளைக்கு காலையில 10 மணிக்கு நம்ம வக்கீல காதம்பரி பங்களாக்கு வர சொல்லு. இந்த விஷயம் வேற யாருக்கும் தெரிய வேண்டாம். ஓகே?
சரி எஜமா, நான் போய் வக்கீல பார்த்துட்டு வரேன்.
குழந்தைசாமி கொஞ்சம் நில்லு. இது பாருங்க, தப்பு பண்ணுது அவ, ஆனா அவ வயித்துல வளர குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு? கண்டிப்பா நீங்க அந்த குழந்தை பேர்ல ஏதாவது எழுதணும்.
எஜமானியம்மா என்ன நிக்க சொன்னீங்க. எஜமானியம்மா என்ன நிக்க சொன்னீங்க.
வக்கீல் சார், நான் உங்களை பரிபூர்ணமா நம்புறேன். அதனால்தான் உங்களையும் குழந்தைசாமியும் இந்த பத்திரத்துல சாட்சி கையெழுத்து போட சொன்னேன். குழந்தைசாமி என் கூட பிறந்த தம்பி மாதிரி. அவனை நம்பி 1 கோடி ரூபாய் கூட கொடுக்கலாம்.
எஜமா, ஏதோ கையெழுத்தெல்லாம் வாங்கினீங்க, எனக்கு ஏதாவது சொத்து கிடைக்கும்னு நினைச்சேன், ஒண்ணுமே இல்லையே. பரவாயில்ல, நான் பெரிய எஜமான்ட்ட பேசிக்கிறேன்.
யாரா பெரியஜமா?
அதான் தோட்டத்துல விளையாட்டு இருக்காரு உங்க மகன் இளைய பூபதி, அவர்தான்.
அப்பன்னா
சொத்தெல்லாம் கைமாறியாச்சு, அப்புறம் நீங்க வெறும் விஸ்வநாத பூபதி தான். ஐ கோ தோட்டம், ரீச்சிங் டு அண்ட் கமிங்.
அடி ராஸ்கல், உனக்கு இங்கிலீஷ் வேறயா? போடா, போய் ஜாக்கிரதையா வக்கீல வீட்டுல விட்டுட்டு வா போ.
சரி எஜமா. ஐயா வாங்க போலாம்.
So thank you very much வக்கீல் சார்.
ஓகே.
Thank you.
சின்னஜமா, நீங்க ரெண்டு பேரும் இங்கேயே விளையாடணும். உள்ள போய் அப்பா அம்மாவை தொந்தரவு பண்ணக்கூடாது. என் பொண்ணு சின்னஜமா, வக்கீல் வந்த வேலை முடிஞ்சு போச்சு, வாங்க போலாம். நீங்க விளையாடுனது போதும். முன்ன மாதிரி நீங்க சின்ன ஜமா இல்ல, இப்ப பெரிய எஜமா, வாங்க போலாம். பெரிய எஜமா, பெரிய எஜமா, ஐயோ பெரிய எஜமா, ஐயோ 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 பெரிய எஜமா, ஐயோ எஜமா, எஜமா, ஐயோ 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 பெரிய எஜமா, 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 பெரிய எஜமா, எஜமா, பெரிய எஜமா, பெரிய எஜமா, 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 சத்தியவதி, சின்ன எஜமா,
அப்பா, அம்மா, அப்பா, ஐயோ ஐயோ, எங்க அப்பாவையும் அம்மாவையும் கொன்னுட்டீங்களா?
சின்ன எஜமா, சின்ன எஜமா, எஜமா, சின்ன எஜமா, சின்ன எஜமா.
ஐயோ ஐயோ, எங்க அப்பாவையும் அம்மாவையும் கொன்னுட்டீங்களா?
போலீஸ் ஸ்டேஷனா? நான் விஸ்வசாந்தி எஸ்டேட் முதலாளியோட ரெண்டா சம்சாரம் பேசுறேன். எங்க எஸ்டேட்ல வேலை செய்யற குலசாமிங்கிற வேலைக்காரன் என் புருஷனையும் மூத்த சம்சாரத்தையும் கொன்னுட்டு எங்க குழந்தையும் கொல்றதுக்காக துப்பாக்கி எடுத்துட்டு ஓடுறான். பிளீஸ் எங்க குழந்தையாவது காப்பாத்துங்க சார். பிளீஸ் எங்க குழந்தையாவது காப்பாத்துங்க சார்.
சின்னஜமா நில்லுங்க, வராதீங்க, சொல்றது கேளுங்க. சின்னஜமா, சின்னஜமா, ஐயோ பாத்து, சின்னஜமா, சின்னஜமா வராதீங்க. சின்னஜமா, சின்னஜமா நில்லுங்க. சின்னஜமா நில்லுங்க.
ஐயோ, என்ன கொல்லுறாத. ஐயோ, என்ன கொல்லுறாத.
சின்னஜமா, சின்னஜமா, அண்ணா நீ இங்கே இரு, அந்த குழந்தைங்க கொஞ்சம் பாத்துக்க. சின்னஜமா, அண்ணா இங்கே இரு, அப்பா திரும்பி வருவேன். தம்பி தங்கச்சி பாத்துக்க, எங்கேயும் போகாத, இங்கே இருக்கணும். அப்பா நிச்சயம் திரும்பி வருவேன். தம்பி தங்கச்சி பாத்துக்க, இங்கே இரு, எங்கேயும் போகாத, அப்பா நிச்சயம் திரும்பி வருவேன். இங்கே இரு, எங்கேயும் போகாத. சின்னஜமா, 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 சின்னஜமா,
என் செல்வமே, என் கண்ணே, நான் இருக்கேன். இனிமே நீ அழவே கூடாது. ராஜா, என் செல்வமே, அழாதப்பா, நான் இருக்கேன்ப்பா, நான் இருக்கேன்ப்பா.
கொலை செய்யப்பட்ட விஸ்வநாத பூபதி சாந்தி நாச்சியார் உடல்கள் இருந்த கைரேகையும் சுடப்பட்ட துப்பாக்கியின் மேலுள்ள கைரேகையும் குழந்தைசாமியினுடைய கைரேகை தான் இவரானார். நாங்க பிடிக்கிறப்போ குழந்தைசாமி கையில துப்பாக்கியோட உடலெல்லாம் ரத்தக்கரையோட இளைய பூபதியை துரத்திட்டு ஓடிட்டு இருந்தார் இவரானார்.
நான் விஸ்வநாத பூபதியோட வக்கீல். உயிரில் இருக்கிற அன்னைக்கு சொத்துல எனக்கு பங்கு கிடையாதான்னு குழந்தைசாமி கேட்டார். அது உண்மை ஒரு ஆனர்.
சொத்துல பங்கு கொடுக்காத அந்த விஸ்வநாத பூபதிய சும்மா விட்டே நான் பாருங்க. இவர் சொன்னதை என் காதால கேட்டேன். துப்பாக்கியோட ஓடுனதை என் கண்ணால பார்த்தேன். கேவல பணத்துக்காக இத்தனை நாளா சோறு போட்ட முதலாளியையும் அவர் சம்சாரத்தையும்.
கையில துப்பாக்கியோட இந்த குழந்தைசாமி எங்க அப்பாவையும் அம்மாவையும் சுட்டதை நான் பார்த்தேன்.
சின்னஜமா, நான் சுட்டேனா? நானா சுட்டேன்? சின்னஜமா, நீங்களா சொல்றீங்க சுட்டேன்?
நீங்க இனிமே என்ன தண்டனை பண்ணாலும்.
சொத்துக்கு ஆசைப்பட்டு விஸ்வநாத பூபதியையும் சாந்தி நாச்சியாரையும் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்ற குழந்தை சாமிக்கு இபிகோ 302வது செக்ஷன் படி மரண தண்டனை விதிக்கிறேன்.